என்ன இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டதா லீவ் போட்டால் சும்மாவே இருக்க தோணுது. பசிக்குது, சரி சாப்பிடவாது செய்வோம். என்ன தாய்க்கிழவி சும்மா உட்காந்துட்டு இருக்குது? எம்மாவ் எம்மாவ் மா.
இன்னும் எப்படி தான் இந்த காலத்தெல்லாம் ஓட்ட போகிறோனோ.
மா மா காது கேக்குதாம்மா? தாயே தாயே. என்ன ஒரு பிச்சைக்காரி ரேஞ்சுக்கு கெஞ்சி விட்டுட்டான். மா. ம்ஹும். இதுக்கு மேலே அம்மா அம்மான்னு கெஞ்சிட்டு இருந்தா ஆகாது, ஓடிட வேண்டிதான். என்னோட செல்லம்மா எவ்வளோ தூரம் கூப்பிடுற, கேட்கவே மாட்டேங்குதே.
சொல்லுடி, என்ன இன்னைக்குன்னு பார்த்து பாசம் பொங்குது அம்மா மேலே?
பின்ன ஒரு மனுஷி ஒரு மணி நேரமாக அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற, அப்படி என்னதான் கனவு கண்டுட்டு இருக்கிறமா நீனு?
என்ன பண்ணுறது, எல்லாம் உன்னோட கல்யாண கனவு தான்.
என்னோட கல்யாண கனவா? எனக்கு இன்னும் என்னம்மா அவசரம், சின்ன வயசு தானே.
எதையா தூக்கி அடிச்சானா தெரியும் பாரு. சிரிச்சிட்டே இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. இன்னும் 2 மாசத்துல உனக்கு பிறந்த நாள் வரப்போகுது. வயசு எவ்வளோ? 29 தொட போகுது லேடி, அறிவு கெட்டவளை.
தாயே தாயே தாயே, நீ சும்மா நிற்க கூட இப்படிலாம் சொல்லாத தாயே. எனக்கு உண்மையிலே 29 வயசு ஆக போகுது. ஐயோ கடவுளே, அரைக்கிழவி ஆக போகிறேனா நான்? இல்லை இல்லை, காக்கிழவி. 29 காக்கிழவி தானே, காக்கிழவி தானேம்மா?
காக்கிழவி அரைக்கிழவிலாம் இல்லடி, வயசானாலே கிழவிதான் ஆக போகிற, அவ்வளோதான்.
இங்கே ஒரு மனுஷி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, உனக்கு என்னம்மா சிரிப்பு கிடக்குது?
<laughs> சிரிப்புலாம் இல்லை, இவ்வளோ நேரம் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நீ பேசினது எனக்கே சிரிப்பு வந்துடுச்சுடி.
அது இருக்கட்டும். சரி, சாப்பாடு ரெடியா? எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிடணும்.
ரெடி ரெடி தாண்டி, போ போய் சாப்பிடு. இன்னைக்கு யூடியூப் பார்த்து ஒரு சமையல் ஒன்று பண்ணி வச்சிருக்கேன், போய் சாப்பிடு.
யூடியூப் பார்த்தா? நீ நல்லா நீ இதுவாக சமைச்சாவே நல்லா சமைக்க மாட்டே, இதில் யூடியூப் பார்த்து என்னம்மா சமைச்ச?
ஆ, தேங்காய் சட்னிடி, தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி சமைக்க யாராவது யூடியூப் பார்ப்பாங்களா? உனக்கு அறிவு இருக்காமா உனக்கு?
அட ஏன்டி இப்படி கத்துற? ஒரு அக்கா சமைச்சாங்க தேங்காய் சட்னி வித்தவுட் தேங்காய்.
வித்தோ தேங்காய்னா அப்புறம் எதை போட்டு சமைச்ச நீனு? தேங்காய் இல்லாமல் எப்படி அது தேங்காய் சட்னி ஆகும்?
வித்தவுட் தேங்காய் தான், வெங்காயம்லாம் போட்டு செஞ்சேன், நல்லாயிருக்கு.
தேங்காய் இல்லைன்னா அது எப்படிம்மா தேங்காய் சட்னி ஆகும்? வெங்காயம் போட்டு செஞ்சினா அது பேர் வெங்காய சட்னிமா.
என்னமோ நல்லாயிருக்கு, நீ போய் சாப்பிடு.
இனிமேல் வித்தோட்டு வித்துன்னு பண்ணி பாரு, இருக்கு பாரு உனக்கு.